உங்க ராமர் கோயிலோ, நான் ராமர் கோயிலோ, அல்லா அல்லா மசூதியோ, இயேசு கிறிஸ்துவனுடைய சர்ச்சோ, it doesn't matter, மூணுமே ஒன்று தான் நான் சொல்றேன். நான் ஒரு முஸ்லீம், ராமரை நம்பவில்லை, ஆனால் ராமரை மதிக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய இந்து சகோதரன் நம்புவதால் மதிக்கிறேன். ராமர் சாபத்தினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இவர்கள் தோற்பார்கள் நிச்சயமாக. ஏனென்றால் முஸ்லீம்களே எனக்கு ஓட்டு போடுங்கள், நான் ராமர் கோயில் இருந்த இடத்தில் பாபர் மசூதியை கட்டிவிட்டேன் என்று சொன்னாலும் இதே கேள்வி எழுப்புவேன். இப்படியாவது புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. நான் கேட்கறது சோத்துக்கு என்ன வழி செய்வ? What is this nonsense? இது சுத்த நான்சென்ஸா இல்லை? கடைசியில பதினஞ்சு லட்சம் கொடு பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னதே இல்லவே இல்லைன்ட்டானுங்க. இப்போ இப்போ யூதர்கள் கையில் இருக்கு, அதையும் மீட்பார்கள். போராடிட்டே வாழ்ந்து செத்துருவான் முஸ்லீம், அதெல்லாம் சப்ஜெக்டே கிடையாது. என்னுடைய அப்ப நியாயமா நான் அறுபது ரூபா போட்டிருந்த பெட்ரோலு எவ்வளோ ஆயிருக்கணும்?
அப்புறம் தான் இருக்கணும்.
குறைஞ்சது நாற்பது ரூபா ஆயிருக்கணுமா இல்லையா? என்ன கிழிச்சிங்க நீ? எப்போ ராஜா நீ அஞ்சாவது இடத்த கொண்டு போய் எங்களுக்கு என்ன கிடைச்சது? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராமர் கோயிலை திறந்துட்டான், அதனால் நாங்கள் modiக்கு ஓட்டு போடுறோம்னா போட்டு தொலை சனியனை, நீ சாவரதை யார் தடுக்க முடியும்? பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட், அந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டை இன்னைக்கு சவாலுக்குரியதாக மாற்றிவிட்டார்கள் ஞானவாபி மசூதி விவகாரத்தில். எல்லா மசூதியும் இடிங்க, எல்லா சர்ச், எல்லா ம மதரச இதையும் இடிங்க, தர்காவையும் இடிங்க. அதனால என்ன பண்ணிடுவீங்க? முஸ்லீம்களை இந்த இந்தியாவோட துரத்திடுவீங்களா? மடப்பசங்களா எவ்வளோ நாள் ஆட்சி பண்ணுவீங்க? நான் கேட்குறேன், எவ்வளோ நாள் ஆட்சி பண்ணுவீங்க? இப்படி ஏமாத்தி என்ன கொண்டு வரலாம்? எனக்கு அடுத்த ஒரு சந்ததியை இல்லை என்று சொல்வதை விட எங்களுடைய கொள்கை தலைவர், சித்தாந்த தலைவர் மகாத்மா காந்தி தானே. ராமராஜ்யம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர் தான் எங்களுடைய சித்தாந்த தலைவர், எங்களுடைய கொள்கை தலைவர் மகாத்மா காந்தி. காங்கிரஸுக்கு கடைசி நீ கூட அப்படி கடைசி முடிச்ச சொல்லியிருப்பியான்னு தெரியாது, உன்னை சுட்டா நீ சொல்லுவியான்னு தெரியாது, உன்னை சுட மாட்டாங்க, சுட்டா உன்னை சொல்லுவியான்னு தெரியாது. ஆனால் சுட்ட போது கூட கடைசி மூச்சு எப்படி வாங்கினார்?
நேரம்.
ஹேராம் என்று தான் வாங்கினார். பெரும்பான்மையான கருத்து கணிப்புகள் அனைத்தும் modiயினுடைய மோசமான ஆட்சியை வந்து முகத்திரை கிழித்து காட்டிவிட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுகளிலே இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் பேர் இருசக்கர வாகனத்தை வாங்கியிருக்கிறார்கள். இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் பேர். இன்னைக்கு இருசக்கர வாகனத்தை வாங்கக்கூடியவருடைய எண்ணிக்கை வெறும் பதினேழு மில்லியன் பேர். இருசக்கர வாகனத்தை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி என்பது நாலு புள்ளி ஐந்து மில்லியன் குறைந்திருக்கிறது. எங்கடா இருக்கும் நல்ல நாள் நான் கேட்குறேன். உங்க ராமர் கோயிலோ, நான் ராமர் கோயிலோ, அல்லா அல்லா மசூதியோ, இயேசு கிறிஸ்துவனுடைய சர்ச்சோ, it doesn't matter, மூணுமே ஒன்று தான் நான் சொல்றேன். இது இன்னும் கூட இப்படி கூட புரிஞ்சுக்கங்க. முஸ்லீம்களே எனக்கு ஓட்டு போடுங்கள், நான் ராமர் கோயில் இருந்த இடத்தில் பாபர் மசூதியை கட்டிவிட்டேன் என்று சொன்னாலும் இதே கேள்வி எழுப்புவேன். இப்படியாவது புரிஞ்சுக்கணும் எல்லாருமே. நான் கேட்கறது சோத்துக்கு என்ன வழி செய்வ? ஒரு ஒரு நாளைக்கு ஒரு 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 வருடத்திற்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புகள் என்று சொன்னார் நரேந்திர மோடி. ஒரு வருடத்திற்கு இரண்டு கோடி வேலை வாய்ப்புனா பத்து வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? இருபது கோடி ஆச்சு. நம்ம ஜனத்தொகை நூற்றி நாற்பது கோடி. இருபது கோடி நூற்றி நாற்பதுல அடிச்சா ஏழு பேரில் ஒரு ஆள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கணும். இருக்கிறோமா? இந்த ரூமில் ஏழு பேர் இருக்கிறோம்னா அதில் ஒரு ஆள் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கணும். எங்கே மோடியோடைய வாக்குறுதி எங்கே? What is this nonsense? இது சுத்த நான்சென்ஸாக இல்லை. கடைசியில் பதினஞ்சு லட்சம் கொடு பதினஞ்சு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னதே இல்லவே இல்லைன்ட்டானுங்க. இப்போ அதுதான் இப்போ நின்றுச்சு. பதினஞ்சு லட்சம் தரேன்னு எப்போ சொன்னார் அப்படின்ட்டானுங்க லாஸ்ட்டாக. ஸோ கோயில்கள் வந்து மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய செய்தி வந்து பிரச்சனையே கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து தாக்குதலுக்குள்ளாகல கோயில் மசூதிகள்லாம் இன்னைக்கு தாக்குதலுக்குள்ளாகிட்டு இருக்கு. அதாவது சலாவுதீன் அய்யூபி மீட்ட போது சிலுவை போராளிகளிடமிருந்து ம பைத்துல் முகத்தஸை மீட்டார். இப்போ யூதர்கள் கையில் இருக்கு, அதையும் மீட்பார்கள். போராடிட்டே வாழ்ந்து செத்துருவான் முஸ்லீம், அதெல்லாம் சப்ஜெக்டே கிடையாது. என்னுடைய கவலை நாட்டை பற்றி என்ன, அதுதான் தலைவர் ராகுல் காந்தி தலைமையை இருக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தியோடு கை கோர்க்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி கேட்கக்கூடிய அனைத்து வாஸ்தவமான எல்லா கேள்வியும் நியாயமா படுது. அவர் என்ன கேட்கிறாரு? பேரோஸ்காரி, தினந்தோறும் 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 அவங்களுடைய அன்றாட பொழப்புக்கு என்ன வழி சொல்ல போறீங்க? மெஹங்காய், விலைவாசி ஏறி போய் நிற்குது. அதான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, மன் மன்மோகன் சிங்கும் நிர்மலா சீதாராமனும் பேசும்போது சொல்கிறாங்க, சாரி நரேந்திர மோடியும் நிர்மலா சீதாராமனும் பேசும்போது சொல்கிறாங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில் பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தது வளர்ச்சியில் இந்தியா உலக அரங்கில், இன்னைக்கு அஞ்சாவது இடத்துக்கு முன்னேற்றி கூட்டு வந்துட்டோம் சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது இடத்துக்கு வந்துருச்சா இந்தியா? சரி, அஞ்சாவது இடத்துக்கு வந்துருச்சு. நான் என்ன சிம்பிளாக கேள்வி கேட்குறேன், அப்போ நியாயமாக நான் அறுபது ரூபா போட்டிருந்த பெட்ரோலு எவ்வளோ ஆயிருக்கணும்?
முப்பது ரூபா தான் ஆயிருக்கணும்.
குறைஞ்சது நாற்பது ரூபா ஆயிருக்கணுமா இல்லையா? ஆனால் எவ்வளோ இன்னைக்கு? நூற்றி அஞ்சு ரூபா. சரி, அதை விட இல்லை, நான் இன்னும் இலகு இலகுவா எல்லாருக்கும் சரி, எல்லார்ட்டையும் முதல்ல பெட்ரோல் பைக் வாங்க தான், பைக் வாங்குறதுக்கு தான் நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் பேர் இல்லாமல் ஆயிட்டானே, அவனுக்கு எங்கே தெரிய போகுது போய் இப்போ போடுறதுக்கு. அப்போ இன்னும் சொல்கிறேன், ஃப்ரைட் ரைஸ் இருக்குல்ல, நான் காலேஜ் படிக்கும்போது ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவேன். அப்போ எப்போ நான் வாரத்துக்கு ஒரு முறை தான், ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவேன். அப்போ எங்கள் அப்பா நூறுரூவா கொடுப்பார். ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை அவுட்டிங் போனால் நூறுரூவா கொடுப்பார். பஸ்ஸில் போயிட்டு வரதுக்கு பதினோரு ரூபா ஐம்பது காசு, பதினோரு ரூபா ஐம்பது காசு, மொத்தம் இருபத்தி மூணு ரூபா பஸ்ஸுக்கு ஆயிரும். அப்போ என் கையில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபா சொச்சம் இருக்கும். அதில் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து இருபது ரூபா ஒரு முறை சாப்பிட்லாம். நாங்கள் ரிட்டன் முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு நூறு ஹோட்டல்னு இருக்கும் வண்டலூர் ஜூ வெளியே, அங்கே நூறு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு காலேஜுக்கு போகலாம். அது ரொம்ப ஆசைப்பட்டான். அப்போ அந்த அப்போ எவ்வளோ ஃப்ரைட் ரைஸ்னு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, இருபது ரூபா.
இருபது ரூபா.
அப்போ வந்து மன்மோகன் சிங் ஆட்சி, இந்தியா பன்னெண்டாவது இடத்துல இருந்துச்சு. இன்னைக்கு மரியாதைக்குரிய விஸ்வகுரு, இந்துக்களின் பாதுகாவலர், ராமர் கோயிலின் திறப்பாளர், என்னென்ன என்னென்ன அடுக்கணுமோ அடுக்கிக்கிங்க, உலகமே பார்த்து பயப்படக்கூடிய சூரப்புலி, இருபது ரூபா இருந்ததுல ஃப்ரைட் ரைஸ் இது எவ்வளோ ஆயிருக்கணும் இப்போ?
ஒரு பத்து ரூபா தான் ஆயிருக்கும்.
பத்து ரூபா ஆக தேவையில்ல, ஐம்பது ரூபா நின்றுக்கணும்ல.
ஆ ரைட்டு. ஆ
பத்து ரூபா ஆக தேவையில்ல, ஐம்பது ரூபா நின்றுக்கணும்ல. நூறுரூவா கம்மியாக ஃப்ரைட் ரைஸ் இருக்கா?
நூற்றம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா.
நூறுரூவா கம்மியாக இல்லை, மட்டமாக சாப்பிட்றா கூட நூறுரூவா சாப்பிடலாம், அஞ்சு மடங்கு எக்ஸ்ட்ரா ஆயிருக்கு. என்ன கிழிச்சிங்க நீ? எப்போ ராஜா நீ அஞ்சாவது இடத்த கொண்டு போய் எங்களுக்கு என்ன கிடைச்சிது? எங்களுக்கு என்ன கொடுத்த?
எங்களுக்கு வந்து மோடியுடைய ஆட்சியில் வந்து பணம் இருக்க தான் செய்யுது பிரச்சனை, ஆனால் அது எங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிக்கலை என்று சொன்னவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பது சதவீதம் பேர் இந்தியாவில். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அது எட்டு சதவீதமாக குறைந்திருக்கிறது. பாருங்க, இன்னும் கனவு கண்டுட்டே இருக்கீங்க. நான் செம்ம சந்தோஷமா இருக்கேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ராமர் கோயிலை திறந்துட்டான், அதனால் நாங்கள் மோடிக்கு ஓட்டு போடுறோம்னா போட்டு தொலை சனியனை, நீ சாவறதை யார் தடுக்க முடியும்? உன்னை சாவடிப்பான், நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. உன் கண்ணுக்கு முன்னாலே கார்பரேட் மட்டும் தான் வாழ்வான். அது நிச்சயம், சர்வ நிச்சயம். தேசம் விழும்போது, நான் சொல்றேனே, மசூதி இடிபடும் போது அது முஸ்லிம்களுக்கு மட்டுமேயான பாதிப்பு, வேண்டலுங்கள் இந்துக்களே அப்படின்னு சொல்லலாம். தேசம் விழுந்து நொறுங்கும் போது எல்லாருக்கும் தான் பாதிப்பு. அப்பயாவது நீங்க திருந்துவீங்கல்ல, அப்பயாவது மாறுவீங்கல்ல. அதைத்தான் இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ நியாய யாத்திரையிலும் சொல்கிறார். தேசத்தை when we are busy in constructing a nation, when we are busy building a nation, அந்த நேரத்தில், ஒரு தேசத்தை கட்டமைக்கும் நேரத்தில் religion, caste, creed, principle, belief doesn't matter. அதெல்லாம் சப்ஜெக்டாக இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டம் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட். அந்த பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்டே இன்னைக்கு சவாலுக்குரியதாக மாற்றிவிட்டார்கள் ஞானவாபி மசூதி விவகாரத்தில். அதை கொண்டு போய் அதை செல்லாது, இந்த இடத்துல நாங்கள் சர்வே பண்ணியே ஆகணும். நியாயப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு சட்டத்தின்படி பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இவங்களை இவங்களை ஸ்பெல் பண்ண கட்சி காங்கிரஸ் தான். இவன் அடுத்து எங்கே வருவான்னு தெரியும். அதனால தான் பாபர் மசூதிக்கு தவிர்த்தது பொருந்தாது. அந்த சட்டம் வந்து பாபர் மசூதியை தவிர மற்ற எல்லாருக்கும் பொருந்தும். அப்போது பாபர் மசூதியை தவிர மற்ற எல்லாருக்கும் ஞானவாபிக்கும் அது பொருந்தும் இல்லையா? ஆனால் பொருந்தாமல் போயிருச்சு. லாஸ்ட் பட் not least நான் என்ன சொல்லுவேன்னா, இடிச்சுக்கங்க, எல்லா மசூதியும் இடிங்க, எல்லா சர்ச், எல்லா ம மதரச இதையும் இடிங்க, தர்காவையும் இடிங்க. அதனால என்ன பண்ணிடுவீங்க? முஸ்லீம்களை இந்த இந்தியாவோட துரத்திடுவீங்களா? இல்லை உலகத்தில் முஸ்லீம்கள் இல்லாமல் ஆக்கிடுவீங்களா? மடப்பசங்களா எவ்வளோ நாள் ஆட்சி பண்ணுவீங்க? நான் கேட்குறேன், எவ்வளோ நாள் ஆட்சி பண்ணுவீங்க? இப்படி ஏமாற்றி என்ன கொண்டுடலாம், எனக்கு அடுத்த ஒரு சந்ததியை அவங்கள அவங்கள முடக்கிடுவீங்களா? உங்ககிட்ட கான்செப்டே கிடையாது. சர்வாதிகாரிகளிடம் கூட ஆட்சி செய்வதற்கு கான்செப்ட் இருந்துச்சு. சி விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சதாம் ஹுசேன் சர்வாதிகாரி தான். ஆனால் அமெரிக்கா போட்ட பொருளாதார தடை என்பதே நிதி நிர்வாகத்தையும் சப்ளையையும் வந்து சீராக வச்சிருந்து பொருளாதார நெருக்கடியின் போதே அவர் கட்டின ஹாஸ்பிட்டலில் தான் ஈராக் அமெரிக்கா போரின் போது அமெரிக்காக்காரெல்லாம் அட்மிட் ஆயிருந்தான் அவர் கட்டின ஹாஸ்பிட்டலில். அவன் சர்வாதிகாரியாக இருந்தாலும் தன்னை பற்றிய அச்சத்தை தன்னுடைய எதிரிகளிடத்தை கொண்டு வருவதற்காக மிகச்சரியான அளவில் கட்டமைப்பை உருவாக்கி வைத்திருந்தார். நீ என்ன பிடுங்கி வச்சிருக்கீங்க? ஒண்ணுமே இல்லை. நாடு நாசமாகிட்டு இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு ஆப்டிமிசம், அச்சேதன், ராமர் கோயில் திறந்துட்டோம், இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுங்க, ராமர் வந்து அருள் புரிய போறார். ராமர் உங்களை சபிப்பார், எழுதி வைத்துக் கொள்ளுங்களேன். ராமர் இருக்கிறார். நான் ஒரு முஸ்லீம், ராமரை நம்பவில்லை, ஆனால் ராமரை மதிக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய இந்து சகோதரன் நம்புவதால் மதிக்கிறேன். அல்லாவை ம நம்புகிறேன், ஆனால் ராமரை நம்பவில்லை. அல்லாவை மதிக்கிறேன், அதே அளவு ராமரை மதிக்கிறேன். அப்ப அந்த மதிப்பின் அடிப்படையில், ஏன்னா இப்போ இன்னொரு இந்து சகோதரன் நம்புறான் இல்லையா, அவனுடைய நம்பிக்கையின் ஊடே நின்று சொல்கிறேன், ராமரை இவர்களை சபிப்பார். ராமர் சாபத்தினாலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இவர்கள் தோற்பார்கள் நிச்சயமாக. ஏனென்றால் இவர்களால் லாஸ்ட் பட் not least ஒன்றை சொல்லிக் கொள்ளி முடிக்க ஆசைப்படுகிறேன். ஒரு என்னால் என்னால் இஸ்லாமிய மதம், நான் வந்து வன்முறையாக நடந்து இன்னொரு மதத்தினுடைய வழிபாட்டு தலத்தை இடித்து பண்ணுறதுனால என்னால் அப்படி அப்படி ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோங்களேன், என்னால் இஸ்லாம் பெருமைப்படுமா சிறுமைப்படுமா? சிறுமை தான் படும். நான் வன்முறையாளராக இருந்தால். அப்போ நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுடைய மசூதி இடித்து நான் கோயில் கட்டி கடவுளுக்கு பெரிய நல்லது செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களால் இந்து மதம் சிறுமைப்படும்.
சிறுமி
ராகுல் காந்தி இந்து தான், ஆனால் அமைதியாக இருங்க, அன்பாக இருங்க. நம்ம மதம் அதை தான் நம்மளை போதிக்குது. நம்மெல்லாம் ரொம்ப பெரிய மனசு கொண்டவங்க. இன்னும் கூட அதுக்கு அதுக்கு அழகான உதாரணம் சொல்கிறேன். ராமர் தான் உங்களுக்கு கடவுள் என்றால், ராமரை மதிப்பது தான் உங்களுடைய நோக்கம் என்றால், தான் சாகும் கடைசி நேரத்தில் கூட ஹே ராம் என்று சொன்ன காந்தியை ஏண்டா சுட்டீங்க? அவர் ராமபக்தர் தானே. ராமராஜ்யம் கொண்டு வர வேண்டும் என்று உங்களை விட துடிப்பாக இருந்தவர் மகாத்மா காந்தி தான். எங்களுக்கு மகாத்மா காந்தியோட எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்வதை விட எங்களுடைய கொள்கை தலைவர், சித்தாந்த தலைவர் மகாத்மா காந்தி தானே. ராமராஜ்யம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர் தான் எங்களுடைய சித்தாந்த தலைவர், எங்களுடைய கொள்கை தலைவர் மகாத்மா காந்தி. காங்கிரஸுக்கு கடைசி நீ கூட அப்படி கடைசி முடிச்ச சொல்லியிருப்பியான்னு தெரியாது, உன்னை சுட்டா நீ சொல்லுவியான்னு தெரியாது, உன்னை சுட மாட்டாங்க, சுட்டா உன்னை சொல்லுவியான்னு தெரியாது. ஆனால் சுட்ட போது கூட கடைசி மூச்சு எப்படி வாங்கினார்?
நேரம்.
ஹேராம் என்று தான் வாங்கினார். அப்படின்னா அப்படிப்பட்ட ராமபக்தனே கொண்ட மட அயோக்கியர்கள் தானே நீங்க. இவர்கள் ராமருக்கு எதிரானவர்கள், இவர்கள் அல்லாவுக்கு எதிரானவர்கள், இவர்கள் இயேசுவுக்கு எதிரானவர்கள். இன் ஷார்ட் கன்க்ளூசிவ்லி இவர்கள் உலக மக்களுக்கே எதிரானவர்கள். இவர்கள் ஒரு நச்சுக்கிருமி, இவர்கள் ஒரு நச்சுப்பொருள். அதனால்தான் என் குடும்பத்தின் ஒரு உறுப்பினர் கூட ஆர்எஸ்எஸ்ஸிலோ பாஜகவிலோ இருப்பதை நான் வேறு வேரோடும் வேரடி மண்ணோடும் வெறுப்பேன். அவர்களை களையெடுக்கும் வரை ஓய மாட்டேன் என்பது என்னுடைய சித்தாந்த சபதம். அது தலைவர் ராகுல் காந்தி பாதையிலே அழகாக சொல்லிட்டார். யாருக்கெல்லாம் விருப்பம் இல்லையோ என் கதவு திறந்து வெளியே போயிரு. மதவாதம் பேசிக்கிட்டு வருண் காந்தி பற்றி கேள்வி கேட்கும்போது சொன்னார், வரங்கிறாரே Varun Gandhi affiliates R S S, there is no space for someone who affiliates R S S. இதை விட கொள்கை பிரகடனத்தை இந்தியாவில் எந்த தலைவனும் செய்ய முடியாது. அவர் என்ன செய்கிறார் செய்யலன்னு எனக்கு தெரியாது. வருண் காந்தி ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிக்கிறார். ஆர்எஸ்எஸ்ஐ ஆதரிக்கும் எவனுக்கும் இந்த காங்கிரஸில் இடமில்லை என்று வரலாம், ஊடுருவலாம், மனசுக்குள்ள வச்சுட்டு ஒழிச்சிட்டு இருக்கலாம், இல்லைன்னா சொல்ல மாட்டேன் காங்கிரஸ்ல அப்படி யாரும். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி செய்தது கொள்கை பிரகடனம். அப்படிப்பட்ட ஒரு தலைவன் வழி நடப்பதனால் வெகு விரைவாக எதிர்பார்க்கிறேன். நான் இல்லை என்றால் என் பிள்ளை, என் பிள்ளை என்றால் இல்லை என்றால் அவருடைய சந்ததியினர் இந்த தேசத்தை இன்னொரு சுதந்திர போராட்டம் நடத்தியாவது இந்த கொள்ளையர்கள் கையிலிருந்து விடுவித்தே காட்டுவோம் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில்.